கை கால் வலி, மேலு வலி, படுத்தா அப்படியே அடித்து போட்ட மாதிரி எல்லாம் வலிக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. உடம்பு வலி எல்லாமே போகும், எலும்பு நல்லா ஊக்கமாக இருக்கும், உடம்புக்கு நல்ல வலுவு. அடுப்பத்தை வச்சுட்டேன், சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. கருப்பு உளுந்து 3/4 கப்பு. தட்டம் தட்டம் நல்லா உளுந்து மணம் வர வேணும், அப்போ தான் இறைக்கணும். கருவாத புன்னரமாக நல்லா வறுத்துக்கணும். குண்டு கொண்டா நல்லா உருண்டு போச்சு, நல்லா மணம் வருது. மேலே இறக்கலாம். இந்த அளவு வறுத்தா போதும். நல்லா உருண்டு போச்சு பாரு, நல்லா மணக்குது, நல்லா ஆறுது. ஒரு கப்பு ஆரியம். இது அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா ராகி வெடிக்கும், நல்லா பொரியிற போது எடுத்துக்கணும். நல்லா ராகி பொரியறதுக்கு ஆரம்பம். நல்லா சேவ சேவன்னு ஆகிடுச்சு, நல்லா உருண்டு போச்சு. இதை 1 ஹவர் பொரியுது, இறக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் கறி போயிடும். இது நல்லா ஆட்டு. உளுந்து நல்லா ஆறிக்கிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம்.
மொல்லமாக சுற்றணும்னா பவுடர் ஆகி விசையை சுற்றினா பரிபரின்னு ஆகி போயிடும். அவையும் மிச்சில் தானே போடுவாங்க, நம்மளாட்ட கல்லாம் போட்டுறாங்க. மிச்சில் போட்ட அடிச்சிங்கன்னா சளிச்சிங்க. நாங்கள் ராய்க்கல்ல அரைக்கிறோம். அடே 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 அடே. உளுந்து அரைச்சாச்சு, ஆறியுமே நல்லா ஆறிக்கிடுச்சு. இதே அரைச்சி எடுத்துக்கலாம், பொடி பண்ணிக்கலாம்.
திங்கலாமா?
அரைச்சி அரைச்ச பாரு, அப்படி கம கம கமன்னு மணக்குது. பாப்பா பாரு, சும்மாவே தங்குறா பாரு, நல்லா மணக்குது. ஆ எடு. இந்த மாவு மணத்துக்கு எறும்பு பாரு எப்படி ஏறுதுன்னு. இந்த மாதிரி நெவு நெவுன்னு அரைச்சிக்கணும். மாவு அரைச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கலாம். தண்ணி காய்ங்காட்டி இதை நுணுக்கி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு சுக்கு, நல்லா பொடி பண்ணிக்கலாம். 7 ஏலக்காய் ரெண்டையும் நல்லா பொடி பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வடிச்சு எடுத்துக்கலாம்.
கரைச்சி எடுத்துக்கலாம். இடித்து வச்ச சுக்கு ஏலக்காய் கரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்ப நான் தண்ணி ஊற்றிக்கிங்க.
தண்ணி ஊற்றி கட்டி இல்லாத நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அம்மா தண்ணி வச்சு கொண்டாரு. கட்டி இல்லாத கரைச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுக்கிச்சு. மேலே ஊற்றிக்கலாம். நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். கொல கொலன்னு ஆகிறதுல நல்லா வேக வேணும். கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னு அடி பிடிச்சிக்கு. நல்லா இப்படி கெட்டி ஆகிறது கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கி அடி பிடிச்சிக்கி. மணக்குது பாரு, கிளற கிளறு பாரு எப்படி குமு குமுன்னு மணக்குது. ஆரி ஒரு கப் போட்டுக்கிறோம், உளுந்து ஒரு கப் போட்டுக்கிறோம், ரெண்டு கப்பு நாட்டு சக்கரை. போடு போடு போடு, கொட்டு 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 கொட்டு. ஆ நல்லா வேகட்டு. கெட்டியானது நாட்டு சக்கரை கொட்டினா தண்ணி விடு. பார்த்தா அழுவா மாதிரி இருக்குது பாரு. நல்லா கிளற கிளற கம்ம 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 கம்மன்னு மணக்குது. சர்க்கரை போட்டு நல்லா வெந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே சுரண்டி வச்ச தேங்காய் பூவு ஒரு கப்பு கொட்டு கொட்டு கொட்டு.
நானும்
சரி, மேலே இறக்கலாம். கடிச்சு இருக்குது. ஆ ஆ கருப்பு உளுந்து ராகி கஞ்சி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்தாயா பொண்ணுமணி உனக்கு.
பூண்டில் சாப்பிடுங்க. கொஞ்சமாக எடு, சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க கண்ணே.
நல்லா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
நல்லா இனிப்பாக தித்திப்பாக அவ்வளோ அருமையாக இருக்குது.
உனக்கு எப்படி சாமி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? நல்லா தித்திப்பாக இருக்குதா? சரி, அப்படியே அழுவா மாதிரி இருக்குதுடா. ஆ, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா தித்துப்பாக கம கம கமன்னு மணக்குது, சூப்பராக இருக்குதுடா. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா மேல் வலி, கை கால் வலி, எலும்புக்கு நல்ல வலுவு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நல்ல எலும்புக்கு வலுவு, உடம்புல எந்த வலியும் வராது. வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டா நல்லா கம கமன்னு மணக்குது. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடலாம். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்க.